ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன் ஒரு நியூ ப்ராஜெக்ட்டை பற்றி. அந்த ப்ராஜெக்ட் வந்து இதுக்கு முன்னாடி ஏ மார்க்கெட்டிங்னு ஒரு ப்ராஜெக்ட் இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா ஏர்ன் பண்ணாங்க. ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ரஷ்யன் யுக்ரைன் போரில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. ஏன்னா அந்த கம்பெனி வந்து ரஷ்யன் பேஸ் கம்பெனி. ஸோ ரெண்டு கண்ட்ரிக்கும் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் சர்வர்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, நிறைய டேட்டா வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது வரைக்கும் அவங்களுக்கு ரெக்கவர் பண்ண முடியல. ஸோ அஞ்சு வருஷம் நல்லா ஏர்ன் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி சேம் அதே டீம் வந்து, அதாவது அந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ண டீம் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ், அதாவது டூ வீக்ஸ் தான் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்தியாவில் வந்து இப்போ என்ன என்னோட அப்ளைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் தான் ஆச்சு. அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து வித்ட்ரால்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ நல்லபடியாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் வந்துட்டுருக்கு. ஸோ இது ஏர்லி ஸ்டேஜ், இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா கூகுள், யாண்டெக்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனியோட டைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க மார்க்கெட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மார்க்கெட்டில் வர கமிஷனை நமக்கு பிரித்து தருவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாருமே ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க ஒரு புது ப்ராஜெக்ட், இல்லைங்களா? ஸோ ஏஎம் மார்க்கெட்லேயும் இப்படி தான் பண்ணாங்க. ஐம்பது டாலர் வந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸாக நமக்கு கொடுத்துருவாங்க, சரிங்களா? அது வந்து ஒரு ஒரு கிஃப்ட் கோடு ஒன்று இருக்கும். அது நான் அது எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதை போட்டாச்சுன்னா ஐம்பது டாலர் அட்வான்ஸில் ஆட் ஆயிரும். அந்த ஐம்பது டாலரை வந்து கேஷ் ஃபீயாக யூஸ் பண்ணி இது மார்க்கெட் பண்ணும். அந்த ரோபோட் வந்து ஒரு ரோபோட் இருக்குது, அந்த ரோபோட் வந்து மார்க்கெட் பண்ணும். அதை மார்க்கெட் பண்ணி அதில் வர்ற லாபத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேஃப்டி ஃபண்ட் எடுத்துக்குவாங்க. அது போக நமக்கு தருவாங்க. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மந்த்லி ரிட்டர்ன் வரும் நம்மள்ட்ட இருக்க அந்த அமௌண்ட். அதாவது நம்மள்ட்ட ஃப்ரீயாக கொடுத்த ஐம்பது ஐம்பது டாலரை வச்சு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாம். இல்லை யாராவது எக்ஸ்ட்ரா இன்கம் பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இனிஷியல் ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இதை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அந்த அந்த கோடை போட்டு எப்படி வந்து அந்த ஐம்பது டாலர் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்க் இருக்கும், லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அன்லிமிட்டட் இப்போ எல்லா பீப்புளும் யூடியூப்பில் போட்டோம்னா அதில் லிங்க் பண்ணி வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு நான் விருப்பப்படலை. நீங்கள் இண்டிவிஜுவலாக எங்கிட்ட லிங்க் வாங்கிக்கோங்க. நான் அது வந்து என்னோட லிங்காக இருக்காது, என் டீமில் கீழே கீழே வர்ற ஒவ்வொருத்தரோட லிங்காக இருக்கும். அந்த லிங்கை அனுப்பி விடுவேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் கீழே மொத்தம் உங்கள் கீழே ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யாரையாவது தெரியும் அப்படின்னு அவங்க கீழே கொண்டு வாங்க. உங்களுடைய அந்த போனஸ் கோடை போட்டு அவங்க அவங்களோட ரெஃபர் லிங்கை எடுத்து உங்களுடைய போனஸ் கோடை போட்டு உங்கள் கீழே அவங்க கீழே அவங்க கீழே போட்டே போங்க. நீங்களே ஒர்க் பண்ணி உங்கள் டீமை நல்லா வலுவாக கொண்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. சீக்கிரமாக நீங்கள் லெவல் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள். அவங்க கீழே கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்கள போட்டு போட்டு கொண்டு போயிருங்க. மே ரெண்டு ரெண்டு பேராக போட்டு போட்டு கொண்டு போயிருங்க. சரிங்களா? இதுதான் விஷயம். ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு வந்து யூடியூப் சாரி லிங்க் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிருவீங்க. உள்ளே போனோன்னா உங்களோட நேம் கேட்கும், யூசர் நேம் கேட்கும், பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கேட்டுட்டு ஒரு கேப்சா மாதிரி, அதாவது நீங்கள் கையிலேருந்து ஸ்லைடு பண்ணி ஒரு இதுக்குள்ளே ஏரோக்குள்ளே ட வச்சுட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். சரிங்களா? ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் பக்கத்தில் சாரி டேஷ்போர்ட் பக்கத்தில் கேஷ்பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். இதுதான் உங்களுடைய போனஸ் கோடு. இந்த கோடு மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஐம்பது டாலர் அட்வான்ஸாக கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தர்ற கோடை வந்து இந்த கெட் போனஸ்ன்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வெல்க அந்த நான் அதை அதை Copy பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கோடை அனுப்புவோம். அந்த கோடை இதில் போட்டுட்டு இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது டாலர். இங்கே டேஷ்போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கெட் போனஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த கோடை இதில் welcome கோடு கீழே போட்டு சாரி ஆ இந்த welcome sorry get போனஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஓகே கொடுத்துடணும். சரி, நான் ஆல்ரெடி போட்டேன்னா ஆல்ரெடி யூஸ்னு இருக்குது. உங்களுக்கு வந்து போனஸ் மாதிரி தான் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டேஷ்போர்டில் போயிட்டு இங்கே வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் பேலன்ஸ் ஐம்பது டாலர் அப்படின்னு காட்டும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இது வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து என்ன பண்ணால் ரோபோட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? ஆக்டிவேட் ரோபோட் இது வந்து உங்களுக்கு வந்து என்ன போட்டிருக்காங்க, இந்த robot must be activate every Sunday. அதாவது எவ்ரி சண்டே உள்ளே போயிட்டு ஆக்டிவேட் மட்டும் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆகும். அதுக்கப்புறம் சண்டே டுவெல் யூடிசின்னா அஞ்சரை மணிலேருந்து நைட்டுக்குள்ளே பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சண்டே வந்து இதை ஆக்டிவேட் ஒரு டைம், ஒரே ஒரு டைம் ஆக்டிவேட் பண்ணாது. மற்றபடி அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மா மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணி உங்களுக்கு காயின் பேலன்ஸை வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். டோட்டல் கேஷ்பேக் இங்கே வந்துடும். சரிங்களா? அதை வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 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 நீங்கள் ஐம்பது டாலர் நூறு டாலர் ஆகலாம், நூறா இருநூறு ஆகலாம், இருநூறு ஐநூறு ஆகலாம். ஒரு வருஷத்தில் ஒரு ரெஃபரல் இல்லாமல் இது இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க இதில். சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் ரெஃபரல் இல்லாமலே. அப்போ ரெஃபரல் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் நீங்கள் தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராஜெக்ட்டு. ஏஐ மார்க்கெட்டிங் மாதிரி சக்ஸஸ் ஆச்சுன்னா ஒவ்வொருத்தரும் மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்துட்டு எந்த ஒரு நம்ம டெலிகிராம் பாட்டெல்லாம் பண்ணுறோம், அதை தாண்டி ரெகுலராக ஒரு இன்கம் வேணும்னா இதுவும் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இதான் விஷயம். ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஃபஸ்ட் பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து ஓகே ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க, அது அவங்கவுங்க விருப்பம். நான் அது யார்கிட்டையும் சொல்லவில்லை. ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட்டை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம். பார்க்கலாம். இதில் என்னென்ன பண்ணணும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராஜெக்டை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிடுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டார்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினேன்.
பண்ணிவிட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகி எனக்கு ஆயிடுச்சு. இப்போ ஆக்டிவேட் ரோபோட்னு வந்துருச்சு. நான் இதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரோபோட் ஸ்டேட்டஸ் ஆக்டிவ் அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சண்டே மண்டேலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்ரி சண்டே வந்து அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் டைமிங்கு. டைமிங் வந்து உங்களுக்கு காலிலேருந்து டைம் இருக்குது. சண்டே காலிலேருந்து நைட்டு ஏர்லி மார்னிங் வரைக்குமே டைம் இருக்குது, நாலரை மணி வரைக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். டெய்லி சண்டே சண்டே ஆக்டிவேட் பண்ண மறந்துடாதீங்க, மெயின் விஷயம். ரெண்டாவது, எனக்கு வந்து ஐம்பது டாலரை அட்வர்டைசிங் பட்ஜெட் எடுத்துக்கிச்சு. அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட் எடுத்துட்டு zero point double seven dollar generate ஆயிருச்சு. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஒரு வெண்டார் நமக்கு ஃபண்ட் அனுப்புகிற டைமிங் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வித்ட்ரால் போர்ஷனுக்கே போகும். சரிங்களா? ஸோ எப்படியும் ஒரு ஒன்றரை மாதம் வந்து இதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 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 நீங்கள் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வித்ட்ரால் பண்ணுறதுக்கு வித்ட்ரால் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு இப்போ வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி என்னென்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த தான் மெயின் பேஜ். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு அந்த கேஷ்பேக், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ டேஷ்போர்ட் பட்டனை கிளிக், சாரி இங்கே மோர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? மோர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுடைய விர்ச்சுவல் கார்டு. இதில் தான் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் எவ்வளோ இருக்குது, பெண்டிங் எவ்வளோ இருக்குது. பெண்டிங்னா நமக்கு பேமெண்ட்டு இன்னும் அதாவது நம்மளுடைய வேலெட்டுக்கு வரல, அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த இந்த கேஷ்பேக் இந்த ஜீரோ பாயிண்ட் டபுள் ஜீரோ இருக்கு பாருங்க, இதுக்கு வரும். இதுக்கு வந்த அப்புறம் நம்ம இதை வித்ட்ரால் பண்ணலாம். ஸோ அதை வந்து நம்ம ஃபியூச்சரில் பார்த்துடலாம். இதான் உங்களோட விர்ச்சுவல் கார்டு. இப்போ my advertise advertising அப்படின்னு இது வந்து அடிச்சிங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். சரிங்களா? ஸோ செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா cash card, cash back card free order. Free ஆர்டர்னா இந்த கார்டை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி எடுக்க முடியும். இதை வச்சு ஸ்வைப் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆன்லைன் பர்ச்சேஸ், ஆஃப்லைன் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். Online cashback. Online cashback அப்படின்னா ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதை கூட அதுக்கான டீட்டெயில்ஸை போட்டு நம்ம இதில் கேஷ்பேக் கிளைம் பண்ண முடியும். சரிங்களா? ஆஃப்லைன் கேஷ்பேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் போய் பர்ச்சேஸ் சாப்பிட்றீங்க, கேஎஃப்சி சாப்பிட்றீங்க, சப்வேல சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி அவங்க டைப்பில் இருக்க எந்த இதில் போய் சாப்பிட்டீங்கனாலும் அந்த பில் இருக்க பில்லை வந்து இதில் அப்லோட் பண்ணி இதுலேயும் நீங்கள் கேஷ்பேக் வாங்க முடியும். சரிங்களா? உங்கள் கையிலேருந்து காசு போட்டு அதில் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பில்லை அப்லோட் பண்ணி பண்ண முடியும். இது வந்து ஏ மார்க்கெட் பண்ணாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் சேல்ஸ் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் உங்கள் உங்களுடைய ஐடியில் வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் இதை டேட் போட்டு இப்போ இன்னும் ஆரம்பிக்கலை ஃபுல்லாக. சரிங்களா? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது ரோபோட். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன சேல்ஸ் ஆகிருக்குது, எவ்வளோ எவ்வளோ விற்றுருக்குது, உங்களுக்கு என்ன எவ்வளோ கமிஷனு, சேஃப்டி ஃபண்டுக்கு எவ்வளோ போயிருக்குது, கம்பெனிக்கு எவ்வளோ போயிருக்குங்கிற டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபில்டர் போட்டு டேட் ஃப்ரம் டு டேட் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேஷ்பேக்.
இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான். இதுதான் உங்களுடைய கூப்பன் கோடு, சரிங்களா? அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கூப்பன் கோடு இருக்கும், கூப்பன் கோடு இருக்கும். இதை தான் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு Copy பண்ணி அனுப்பி அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க ஒவ்வொரு டைமும் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எப்போவுமே உங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கீழே அவங்களோட ரெஃபர் லிங்கை போட்டு நீங்கள் கொண்டு போங்க. அந்த இந்த கோடு மட்டும் உங்களோட கோடை போட்டுருங்க, சரிங்களா? நீங்கள் யாரெல்லாம் ரெஃபர் பண்ணுறீங்களோ, நீங்கள் உங்கள் டீமுக்கு யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவங்களோட ரெஃபர் லிங்கை வாங்கிருங்க. உங்களுடைய கூப்பன் கோடை போட்டு உங்க கீழே ரெண்டு ரெண்டு ரெண்டாக கொண்டு போங்க, சரிங்களா? யூனி லெவலில் கொண்டு போங்க. அப்போ நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ கெட் ஏ போனஸ் இதை வந்து நம்ம நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க கூப்பன் கோடை இதில் போடணும். Welcome கோடில் பேஸ்ட் பண்ணி இங்கே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ்பேக்கு இதாக ஆரம்பிச்சிடும், ஆக்டிவேட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் போனஸு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா டேட் ஃப்ரம் ஆப்ரேஷன் டைப் என்ன, இதெல்லாம் வந்து சும்மா அதே தான். நம்ம சேல்ஸில் என்ன டேட்டாஸ் இருக்கோ அந்த டேட்டாஸ் இதில் வரும். டோட்டல் சேல்ஸ் எவ்வளோ இருக்குது, அட்வர்டைஸ்மெண்ட் பேலன்ஸ் என்ன இருக்குது, கேஷ்பேக்கு அதே மாதிரி இன்றைக்கி எவ்வளோ எடுத்துருக்குது, அதுக்கு எவ்வளோ நமக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஸ்பெண்ட் வந்து ஐம்பது டாலரில் zero point seven seven dollar வந்து ஸ்பெண்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சு, சரிங்களா? இனிதான் ஃபியூ வர வர உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நான் வந்து இந்த சர்டிஃபிகேட் போனஸ் போட்டு ஐம்பது டாலர் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், அந்த டீட்டெயில் இங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் அப் பேலன்ஸ். அதாவது இதில் ஐம்பது டாலர் அவங்க தர்றாங்க, அட்வான்ஸ் தர்றாங்க. அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி அந்த ரோபோட் வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டை எடுத்து மார்க்கெட் பண்ணி அதுக்கான ப்ராஃபிட் எடுத்து வருது. இதுதான் கான்செப்ட், சரிங்களா? ஸோ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு பத்தலை, இன்கம் வந்து எனக்கு பத்தலை, நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் நீங்கள் எவ்வளோ டாலரும் போட்டுக்கலாம். ஐம்பதுலேருந்து ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் போட்டு அது யூஎஸ்டிடி போட்டு நீங்கள் ஆட் ஃபண்ட் பண்ணி அந்த ரோபோட்டுக்கு இன்னும் ஜாஸ்தியாக மார்க்கெட் பண்ணுறதுக்கு கொண்டு போய் உங்களோட ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். அது வந்து ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். தயவுசெய்து இப்போதைக்கு ஃப்ரீயில் போங்க. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போகட்டும். நீங்கள் அந்த விஷயங்களெல்லாம் கற்றுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் யாரும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம். ஒரு டென் டேஸ் போட்டு உங்களுக்கு இதில் இருக்க எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ராஃபிட் ஜெனரேட் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். ரொம்பவும் போடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ப்ராஜெக்ட்லேயும் கண்டபடி காசு போடாதீங்க. உங்கள் டீம்லேயும் அதுக்கு வந்து சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் ஃப்யூச்சரில் போடுங்க, சரிங்களா? இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அது பிளான் பண்ணிக்கலாம். லாபம் கிடைக்கிது, நமக்கு அதிகம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மற்றவங்கள கொண்டு இழுத்துட்டு அவங்கள கஷ்டப்பட வைக்க வேண்டாம். நிறைய ப்ராஜெக்டில் அந்த மாதிரி தப்புகள் நடந்திருக்கு. நமக்கு நம்ம டீமில் அந்த மாதிரி நடக்க வேண்டாம். முதல்ல ஐம்பது டாலர் அவங்க தர்றாங்க, அந்த ஐம்பது டாலர் வச்சு கொண்டு போங்க. ஐம்பது டாலர் வந்து இருபத்தஞ்சு நாள் தான் அது ட்ரேட், அது மார்க்கெட் பண்ணும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் வந்த லாபத்தை வந்ததுக்கப்புறம் அதை மறுபடியும் ரொட்டேட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்க, பரவாயில்ல எனக்கு ஒரு ஐம்பது டாலர் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க போட்டு வேணா அந்த ரோபோட்டை ஆஃப் பண்ண முடியாமல் கொண்டு போங்க. தயவு செய்து அமௌண்ட் இல்லாதவங்க இல்லை கடன் வாங்கியோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட வாங்கியோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணாதீங்க. இதில் வர்ற லாபத்தை வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோன் இருக்குது, கிரெடிட் கார்டுன்னு இருக்குது. கிரெடிட் கார்டு வந்து என்னென்னா, இது நம்ம கா கார்டை வச்சு நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேஷ்பேக், கேஷ்பேக் வந்து ஒரே நிமிஷம். ஸோ நம்மள்கிட்ட வர்ற கேஷ்பேக் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதே ரீஇன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த பத்து டாலர் வந்தது அப்படின்னா அந்த பத்து டாலர் நமக்கு இந்த ஐம்பது டாலர் வந்து இப்போ ஜீரோ பாயிண்ட் செவன் செவன் பட்ஜெட்டுக்கு எடுத்துருக்குது மார்க்கெட் இதுக்கு அட்வர்டைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வர அமௌண்ட் வந்து ஆட் ஆகி கேஷ்பேக்கில் ஆட் ஆகும். அந்த அமௌண்ட் இதில் காட்டும். இதில் நீங்கள் அது வர வர நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி உங்களுடைய இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ கையிலேருந்து போட வேண்டிய அவசியமும் கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த விஷயம் பண்ணலாம். அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது, இது வந்து நம்ம பண்ண டிரான்சாக்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்க்குறது. கிரிப்டோவில் என்ன பண்ணியிருக்கோம், கிரெடிட் கார்டில் என்ன பண்ணியிருக்கோம், கேஷ்பேக் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ். பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சும்மா அவங்களுடைய ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ ட்ரஸ்ட் இது பைலட்டில் போயிட்டு அவங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்தாச்சுன்னா ரெண்டு ரெண்டு டாலர் தர்றாங்க. ஸோ யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அப்லோட் பண்ணியாச்சுன்னா அதுக்கு நாலு டாலர் தர்றாங்க. நான் போட்டுட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன். நேற்று ஓட வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு மேபி அது வருதோ வரலையோ ஜஸ்ட்டு செக் பண்ணி பார்க்குறேன், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது என்னென்னா மோரில் டிக்கெட்ஸ். இது வந்து நம்ம வந்து கஸ்டமர் கேரில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எதாவது இருந்ததுன்னா இதில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அது போக மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலு, அவங்களோட அஃபிஷியல் யூடியூப் சேனலு, அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அவங்களுக்கு இருக்குது. அந்தந்த லாங்குவேஜ்காரங்க அதை பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதுக்கப்புறம் செட்டிங்ஸ். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது ப்ரொஃபைல் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து உங்களோட நேமு, ஃபோன் நம்பரு அதை வேணும்னா அப்டேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இப்போது அதுக்கப்புறம் நீங்கள் டேஷ்போர்டுக்கு வந்துடுங்க. ஓகே, இப்போ டேஷ்போர்டுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் டாப் அப். டாப் அப் வந்து நான் சொன்ன மாதிரி யாருக்கா யா ஃப்யூச்சரில் உங்களுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க அந்த டாப் அப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு டாலர் போட்டு டிஆர்சி டுவெண்ட்டி போட்டு ஆட் ஃபண்ட் கொடுத்தீங்கன்னா இதில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ரோபோட்டுக்கு இது ஆக்டிவேட் பண்ணி விட்டாச்சுன்னா அதுக்கான இதை எடுத்துக்கும். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் ஒவ்வொரு போடுற ஃபண்டு ஒவ்வொரு டைமும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஃபண்டு ஆட் பண்ணாலும் சரி, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகும், சரிங்களா? ஸோ செட்டிங் அதுலேயும் பார்த்துட்டோம். இதுலேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களோட நேம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் மானிட்டர் ஆகிட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து நீங்கள் ரெஜிஸ்டர் கூட பண்ண வேண்டாம். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருந்தாலும் உங்கள் ஃபோனில் மற்றவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க, அவங்க ஃபோன்லேயே பண்ண வைங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ரெண்டாவது, ஒரே ஃபோனில் இது லாகின் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ணாதீங்க, ரோபோட்டை ஆக்டிவேட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பேன் பண்ணிடுவாங்க. ஒரு ஃபோன் ஒரு ஐடி அவ்வளோதான், அதையே பேஸ் பண்ணி கொண்டு போங்க. உங்கள்கிட்ட வீட்டில் வேறு ஃபோன் இருந்ததுன்னா வேறு நேமில் போட்டு அப்படி பண்ணுங்கள். தயவுசெய்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஸோ அவங்க ஃபோனில் அவங்களுக்கு பண்ண தெரில, நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கனாலும் உங்கள் ஃபோன் லாக் ஆயிரும், அவங்க அவங்களோட ஐடியும் லாக் ஆயிரும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் விஷயம். இதில் இனி ஃப்யூச்சரில் என்னென்ன வருதுன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் இந்த இடத்துல அந்த ஆக்டிவேட் பண்ண சொல்லியிருந்து அப்படின்னா அதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடுங்க. இந்த ரோபோட் சேஸ் ஆக்டிவேட் வந்துருச்சு அப்படின்னா இங்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டில் பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அவ்வளோதான் friends, thank you so much.
நண்பர்களே, இந்த ப்ராஜெக்டில் நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரை நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் ஒரு gift கோடு கொடுத்துருப்பேன். அந்த gift கோடு பாருங்கள், இந்த ஸ்டார்டிங் பிஎக்ஸ்ன்னு இருக்குங்களா, பிக்யூன்னு முடியுதா? ஸோ கோட் நம்பர் நான் அப்பப்போ மாற்றி அனுப்புவேன். இந்த கோடு பார்த்துக்குங்க. இதுதான். இதை வந்து நீங்கள் Copy பண்ணிக்கணும். எப்படின்னா இப்படி அமுத்தி பிடிச்சிங்கன்னா மேலே பாருங்கள், இந்த மேலே மூணு டாட் இருக்குது பாருங்கள், அதை தொட்டிங்கன்னா இப்படி Copy பண்ணிக்கலாம். இப்படி Copy பண்ணிக்கணும். இப்படி Copy பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஒரு ரெஃபரல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெஃபரல் லிங்க் இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்துக்குங்க. ஸோ இந்த நியூரோடெக்கோடைய ரெஃபரல் லிங்க், என்னுடைய ரெஃபரல் லிங்க்கு. ஸோ இதை தொட்டு தொட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் அது காமிச்சிடுறேன் உங்களுக்கு லைவாக. இதை தொட்டோன்னா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஓப்பன் ஆனோடனே இந்த இடத்துல உங்கள் பேர், அப்பா பேர், அப்புறம் நீங்கள் வந்து யூசர் நேம் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்தியா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா டைப் ஆகிக்கும். உங்களுடைய இமெயில் ஐடி போட்டுக்குங்க. பாஸ்வேர்டு ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு பாஸ்வேர்டு போட்டுக்குங்க, அதே பாஸ்வேர்டு இங்கே போட்டுக்குங்க. ஸோ இந்த க்ரீன் கலரில் இப்படி வரணும், அப்போ தான் பாஸ்வேர்டு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த இதை வந்து இந்த டைரெக்ஷனில் தள்ளணும். இந்த இதை வந்து இப்படி தள்ளணும். அதை உங்களுக்கு காமிச்சிடுறாருங்க. இப்போ அதை நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஸோ அப்போ தான் ரெஜிஸ்டர் ஆகும். பார்த்தீங்களா? அப்படி தள்ளிட்டிங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிடும். கன்ஃபார்ம் கொடுக்கணும். கீழே கீழே வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் இருக்கும். அதை கண்டினியூ, சாரி கண்டினியூ கொடுத்துக்குங்க. இந்த பாருங்க, இது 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 ஓகேவா? இந்த கண்டினியூ அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இந்த Step முடிஞ்சோன்னே நேராக உள்ளே போயிடும். உள்ளே போனது டேஷ்போர்டுன்னு இருக்கும். இந்த டேஷ்போர்டை தொட்டு உள்ளே போகணும். ஓகேங்களா? அது என்னங்கிறத பார்த்துருவோம். தொட்டு உள்ளே போனீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரியேட் பார்த்தீங்கன்னா கெட் போனஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இதுதான் உங்களோட ரெஃபரல் லிங்க். உங்களுக்கு இதே மாதிரி வரும். அதை Copy பண்ணி மற்றவங்களுக்கு அனுப்பி அவங்கள யூஸ் பண்ண வைக்கலாம். இப்போது நீங்கள் கோடு கொண்டாந்து இங்கே போடுங்க. போட்டு இந்த இடத்துல கெட் போனஸை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இந்த welcome அந்த இடத்துல கோடு போட்டு இந்த கெட் போனஸ் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த பாருங்க இந்த இடத்துல. அப்போ உங்களுக்கு ஆக்ட் அந்த ஃபிஃப்டி டாலர் வந்து க்ரியேட் கிடச்சிரும். ஆக்டிவேஷன் இப்போ ஆகாது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே பாருங்கள் க்ரீன் கலரில் சக்ஸஸ்னு வந்துருச்சுங்களா? ஸோ ஓகே. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த ஃபிஃப்டி டாலர் வந்து அட்வான்ஸாக வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஆட் ஆகிடுச்சு. சரிங்களா? அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி கீழே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் கீழே போயிட்டு ரோபோட் இருக்கும். ஃபார்ட்டி எயிட் ஹவருக்கு அப்புறம் இதை பாருங்கள், இதை போய் டச் பண்ணிடுங்க. டச் பண்ணோன்னா மேலே க்ரீன் கலரில் சக்ஸஸ்னு வந்துடும். இந்த இன்ஆக்டிவ் அப்படிங்கிறது ஆக்டிவேட் அப்படின்னு மாறிக்கும், கொஞ்சம் நேரத்தில் மாறிடும். இது உங்கள் ரெஃபரல் லிங்க்கு, எல்லாத்துக்கும் இது மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுதான் ஆக்டிவேஷன் ப்ரொசீஜர். மீதி எல்லாம் இதுக்கு முந்தின வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் பார்த்துருப்பீங்க. மேற்கொண்ட அப்டேஷன் நான் உங்களுக்கு அப்பப்போ தெரிவிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number eight one four eight nine eight six zero double nine. வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். கால் பண்ண எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னங்கிற விளக்கம் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூரோடெக்கில் என்னென்ன அப்டேட் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ மோரில் போய்க்கோங்க. மோரில் போயிட்டு இங்கே சேல்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டேன்னா ஒரு மூணு நாளாக என்னுடைய ஐடியில் நடந்த டிரான்சாக்ஷன், சரிங்களா? எந்தெந்த கம்பெனி கூட இந்த ரோபோ வந்து செல் பண்ணி கொடுத்துருக்கு, அதுக்கு என்ன கேஷ்பேக், எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் கேஷ்பேக்கு, ஸோ என்னுடைய கேஷ்பேக் என்ன, கம்பெனி எவ்வளோ எடுத்துக்கிறாங்க. கம்பெனி வந்து ரெண்டு எடுப்பாங்க, ஒன்று வந்து சேஃப்டி ஃபண்டு, இன்னொன்று வந்து அவங்களுடைய ப்ராஃபிட், சரிங்களா? ஸோ இதில் இதுக்கப்புறம் என்னென்னா மூணுமே வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ வெயிட்டிங்கில் இந்த ஐ சிம்பிள் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா expires in forty five days left. அதாவது ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு பே பேமெண்ட் டேர்ம்ஸ் இருக்கும். அந்த கம்பெனி இவ்வளோ நாளைக்கு அப்புறம் தான் அவங்க பேமெண்ட் தருவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வெண்டார்ஸு, அக்ரிகேட்டர். இவங்க வந்து இது வந்து வில்சனுங்கிற ஒரு கம்பெனி, இவங்கள்ட்ட இருந்து நம்ம கேஷ்பேக் ஒன் பர்சன்டேஜ் கிடைக்கிது. இவ்வளோ அமௌண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நமக்கு ஒன் பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ my நம்மளுடைய கேஷ்பேக் வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் ஃபோர், சரிங்களா? ஸோ அதில் வந்து அவங்க டிடெக்ட் பண்ணது, அவங்களுக்கு எடுத்துக்கிட்டது ஜீரோ பாயிண்ட் செவன் செவன், இது நமக்கு வந்தது, இது கம்பெனி எடுத்துக்கிட்டது. ஸோ வெயிட்டிங்கில் ஐ போட்டிங்கன்னா அது எத்தனை நாளில் அந்த பேமெண்ட் வந்து நமக்கு பெண்டிங்லேருந்து கேஷ்பேக்கு வரணும், சரிங்களா? கேஷ்பேக் வந்தாச்சுன்னா நம்ம வித்ராலோ இல்லை ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ண முடியும். அதே மாதிரி அடுத்த ப்ரா பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்ன சென் ஹோட்டல்ஸ், இதில் வந்து ஆறு டாலருக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க. அதில் வந்து four percentage K cashback rate ஹையாக இருக்குது, ஃபோர் பர்சன்டேஜ். ஸோ அதுக்கு வந்து zero point one three, company வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஒன் எடுத்திருக்காங்க. இதில் வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள், ரொம்ப ஹைலி. இது அதுக்கப்புறம் தான் வரும், சரிங்களா? ப்ராஃபிட்டும் கம்மி, இதில் ப்ராஃபிட் ஜாஸ்தி, ஆனால் இது நமக்கு வந்து லேட்டாக தான் வருங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? அடுத்தது டிஹெச் கேட் அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு இதில் வந்து zero point eight nine cashback கிடச்சிருக்கு. ஒன் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ரிடக்ஷன் வந்து இது பண்ணியிருக்காங்க. வெயிட்டிங்கில் போய் பார்த்தீங்கன்னா அறுபத்தொரு நாளில் இதாகும். இன்னும் ஐம்பத்தெட்டு நாள், மூணு நாள் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இதில் முடிஞ்ச நாளும் இருக்கும். இது முடிய முடிய என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய இந்த மோர் பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே இதான் உங்களுடைய விர்ச்சுவல் கார்டு. இதில் வந்து பெண்டிங்கில் இருக்கும். இந்த பெண்டிங்லேருந்து இந்த கேஷ்பேக் வரும். இந்த கேஷ்பேக்கு எப்போ வருதோ அப்போ தான் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு ஆர் வித்ட்ரால் பண்ண முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கம்பெனி ஒரு ஐம்பது டாலர் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த அந்த ஐம்பது டாலர் நம்ம திருப்பி கொடுக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட் விஷயம். அது வந்து நமக்கு இது வந்து இந்த ஐம்பது டாலர் வச்சே நம்ம கொண்டு வர முடியும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஐம்பது டாலர் வச்சு பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் ஆயிரும் உங்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெண்டரை மூணு மாதம் கூட ஆகலாம், சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வித்ட்ரால்ஸ் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு வித்ட்ரால் வந்து ஹண்ட்ரட் டாலர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக சரி ஹண்ட்ரட் டாலர் நீங்கள் வித்ட்ரால் போட முடியும். அது ஐம்பது டாலர் அவங்களுக்கு கொடுத்தாகணும் கம்பெனிக்கு, சரிங்களா? ஸோ ஐம்பது டாலர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஹண்ட்ரட் டாலர் வித்ட்ரால் பண்ண முடியும். ஸோ இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆகும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இந்த ஐம்பது டாலர் வச்சு ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஃபோர் ஜீரோ டாலர்லேருந்து ஒரு டாலர் வரலாம், ஐம்பது டாலருக்கு அவ்வளோதான் வரும், சரிங்களா? இதே வந்து ஹண்ட்ரட் டாலர்னால் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டூ ஹண்ட்ரட் டாலர்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் அனுப்பிவிட்டேன். இது வந்து ஏ மார்க்கெட்டிங் மாதிரி இது போச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஆஃப்டர் டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் மந்த்லி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சேலரி மாதிரி ஈஸியாக சம்பாதிக்கலாம். நான் கம்மியாக சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க. நான் அது இல்லாமல் நான் பார்த்தீங்கன்னா டீமுக்கு வந்து இப்போ பார்ட்னர்ஸில் போகலாம், நான் சொல்லிடுறேன். பார்ட்னர்ஸில் போனோம் அப்படின்னா பார்ட்னர்ஸில் போயிட்டு my partners அப்படின்ட்டு இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து my partners இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டோட்டல் பார்ட்னர்ஸ் வந்துடுவாங்க, சரிங்களா? டோட்டல் பார்ட்னர்ஸ் நான் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் என் கீழே ரெஃபர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாம் டீமுக்கு தான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட இருநூறு பேர் வந்து என் டீம் கீழே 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 நான் போட்டுவிட்டேன். யாரெல்லாம் கேட்டிருந்தாங்களோ எல்லாருக்கும் போட்டுவிட்டேன். இதில் எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கவங்களும் ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ நம்மளால் கீழே இருக்கவங்களும் ஆள் ஆள் ரெண்டு பேர் போடுறோம், அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க டீம் சேர்ந்து ஒர்க் பண்ணுது. ஒவ்வொருத்தர் கீழேயும் ஐநூறு ஆயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா சாலிடான இன்கம் இதில் எடுக்கலாம். ஸோ நீங்கள் மேபி வந்து ப்ராஃபிட், அதாவது நம்ம டெலிகிராம் பாட்டில் பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து ப்ராஃபிட் எடுத்து இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கையிலேருந்து போட வேண்டாம், எந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதை பட்டு இந்த ரோ ரோபோட் வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதம் இந்த ஐம்பது டாலர் வந்து ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஆஃப் ஆயிரும். ஏன்னா ஃபீஸ் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து ரொட்டேஷன் ஆகி பெண்டிங்லேருந்து கேஷ்பேக் வர்றதுக்கு நூறு நாளெல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் அதை மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கண்டிப்பாக டேட் ஆகும். இந்த ஐம்பது டாலர்லேயே நீங்கள் லைஃப் லாங் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையாது, ஆனால் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ, யாரெல்லாம் ஓகே அப்படின்னு இருந்துங்க அப்படின்னா ஐம்பது டாலர் இல்லை நூறு டாலர் அந்த மாதிரி போட்டு நீங்கள் அந்த ரோபோட்டை ஆஃப் பண்ணாமல் கண்டினியூஸாக ரன்னிங் பண்ண வைங்க. ஏ மார்க்கெட்டிங் இதான் பண்ணோம். ஏ மார்க்கெட்டில் நான் எல்லாம் கொஞ்சம் முதல்ல ஸ்டார்டிங்லேயே தௌசண்ட் டாலர் போட்டு பண்ணேன். ஏன்னா அது வந்து நாலு வருஷமாக நல்லா போயிட்டு இருந்தது, நிறைய பேர் ப்ராஃபிட் எடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை போட்டு எடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இனிஷியலாக வருது. ஸோ கம்மியாக, அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கோங்க. யாரும் பணம் இல்லை அப்படின்னா தயவுசெய்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, டீம் கொண்டு போய் கொண்டு போயிருங்க. இல்லை அப்படின்னா உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். யாரையும் வந்து கை காட்டக்கூடாது. நம்ம வந்து ஒரு விஷயம் இதுதான் இருக்குது, இப்படி இருந்தால் இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறது. நான் ஒரு ஃபினான்சியல் இன்வெஸ்டர் கிடையாது, சாரி ஃபினான்சியல் அட்வைசர் கிடையாது. நான் வந்து இப்படி பண்ணால் இப்படி கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆனால் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி. கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாம் கம்பெனி விசிட் கூட பண்ணலாம். மூணு கண்ட்ரியில் வந்து ஆஃபீஸ் இருக்குது. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட நீங்கள் அந்த அட்ரஸ் பா போய் பார்த்து செக் செக் பண்ண சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதில் நீங்கள் பண்ண வேண்டியது யூனி லெவல் ரெண்டு ரெண்டு லெவல் ரெஃபர் பண்ணிகிட்டே போங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டீமில் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க, சரிங்களா? ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது டெலிகிராம் பாட்டில் நம்ம பண்ணுற ப்ரா ஃப்ரீ ப்ராஜெக்டில் நல்லா ப்ராஃபிட் வருது, அவங்க அதை போட்டு அவங்க கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹை ப்ராஃபிட் இருக்குதுங்க, சரிங்களா? ஒவ்வொரு லெவலுக்கும் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ரீஇன்வெஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அன்லிமிட்டெட் இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ அதனால் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதில் வந்து கேஷ்பேக்ஸ் கார்டு வந்து, அதாவது உங்களுடைய ரெஃபரலுக்கு மட்டும் இல்லாமல் இந்த கேஷ்பேக் போடணும். இதுதான் உங்களுடைய கேஷ்பேக் கார்டு. இது உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பும்போது இதையும் சேர்த்து அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கான கமிஷன் ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் வரும், சரிங்களா? ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஐபி அட்ரஸ். நான் சொன்ன மாதிரி யாருமே வந்து ஒரே ஃபோனில் ரெண்டு இது ஓப்பன் பண்ணி ரோபோட்டை ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க, ரெண்டுமே பேன் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இது பண்ணுங்கள். அதே மாதிரி யா அதே மாதிரி யாருக்கு டாப் அப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா இந்த டாப் அப் பேஜில் போயிட்டு இதில் கிரெடிட் கார்டில் பண்ணலாம், கிரிப்டோவில் பண்ணுறோம் அப்படின்னா யூஎஸ்டிடியில் பண்ணலாம். நீங்கள் யூஎஸ்டிடியில் ஐம்பது டாலர் போட்டு யூஎஸ்டிடி டெதர் உங்களுக்கு ஏதாவது டாலர் வேணும்னா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்பினீங்கன்னா நான் உங்களுக்கு டாலர் அனுப்பிடுவேன். அதே மாதிரி டாலர் அனுப்பும்போது என்னென்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஐம்பது டாலர்னா ஐம்பது டாலர் தான் அங்கே போகணும் இதில், சரிங்களா? இந்த வெப்சைட்டுக்கு ஐம்பது டாலர் தான் போகணும், ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ போயிடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்சேஞ்சில் அந்த ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அனுப்பும்போது ஃபீஸ் வந்து ஒரு டாலர் அப்படின்னா நீங்கள் ஐம்பத்தொரு டாலர் அனுப்புனா தான் ஐம்பது டாலர் இங்கே வந்துடும், புரிஞ்சுங்களா? இதே இது அந்த எக்ஸ் அந்த எக்ஸ்சேஞ்சோட ஃபீஸ் வந்து அரை டாலர் அப்படின்னா நீங்கள் ஐம்பது டாலர் அனுப்புனீங்கன்னா தான் இங்கே ஐம்பது டாலர் வரும். ஸோ யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள், நான் இது பண்ணுறேன், அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து